சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்லி கொண்டு இந்த ஷியா வழியில் பயணிப்பவர்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை இன்றைக்கு அட்ரஸ் இல்லாம ஆக்கியவர்கள் தவறான ஒரு வழியை நோக்கி தனி மனித வழிபாட்டை நோக்கி பயணிப்பவர்கள் இவங்க அசன் உசைன்கிற பேர்ல கொலக்கட்டை செய்வார்கள் பாத்தியா ஓதுவாங்க ஓதுவாங்கல்லங்க கத்தம் ஓதுவாங்கள்ல இந்த கத்தம் ஓதுறது இறந்தவங்க வீட்டில் கத்தம் ஓதுறது ஃபாத்தியா ஓதுறது யாருடைய வழிமுறை எல்லாம் ஷியாக்கார வழிமுறை இந்த மௌலு ஒதுக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த மௌலிது யாருடைய வழிமுறை கிறிஸ்தவர்கள் தான் நசாராக்கள் தான் தங்களுடைய இறைதூதர் என்று நினைத்தார்களே அவர்கள் பிறந்த தினத்தை ஒரு பெருநாள் தினமாக நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் கொண்டாடி வருகிறார்கள் நபிகள் நாயகம் சலாலைசெலம் வன்மையாக கண்டித்தார்கள் லா துதிரூனி கமா அத்திரத்தி நசாரா ஈஸ்தவன் மரியம் மரியமின் மகன் ஈஷாவை அந்த நசாராக்கள் மீறி புகழ்ந்தார்களே அப்படி என்னை நீங்கள் புகழக்கூடாது என்னை பற்றி நீங்கள் சொல்வதாக இருந்தால் அப்துல்லா என்று சொல்லுங்கள் அல்லாவுடைய அடிமை சொல்லுங்க அல்லாவுடைய தூதர்னு சொல்லுங்க என்றெல்லாம் அந்த மதிப்பும் மரியாதையும் வரம்பு மீறிவிடக்கூடாது என்று சொல்லி கொடுத்த ரசூல்லாய் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் பெயரால் மீலாது விழா என்று ஒன்றை உண்டாக்கி பிறந்த தினம் என்ற பெயரால் இன்றைக்கு மௌலது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த மௌலிது என்பது சுன்னா ஜமாத்தினுடைய நடைமுறையா இது ரசூல்லா காலத்தில் இருந்த நடைமுறையா மௌலிது சகாபாக்கள் காலத்தில் இருந்த நடைமுறையா காலத்திலே இல்ல சகாபாக்கள் காலத்திலும் இமாம்கள் காலத்தில் கூட ஷாஃபி இமாமோ கூட இல்லாத வழிமுறை எப்ப உண்டாச்சு ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி காயல் பட்டினத்தில் உள்ள எழுதி வச்சதுதான் இந்த சுபான மௌலிது யானபி சலாமலை யார் அலைக்கும் அந்த கப்பாரு கத்தாய் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த மௌலிது வரிகள் இஸ்லாத்திலே கிடையாது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு தனி மனித வழிபாடை உள்ளே புகுத்தி விட்டு நபியே நீங்க தான் எங்க எல்லா பாவத்தையும் மன்னிப்பீங்க இப்போ நீங்க உயிரோடு இருக்கிறீங்க இங்க வந்து ஆஜராகுங்க எங்களை காப்பாத்துங்க எங்க கனவுல வாங்க என்றெல்லாம் தவறான சித்தாந்தத்தை உண்டாக்கி இருக்கிறார்களே இதான் சுண்ணத்துல உள்ளதா இதான் நபிகள் நான் காட்டி தந்த கொள்கையா யோசிச்சு பாருங்க நபிசல்லாஸ்லாம் வாழும் பொழுது அவ்வளவு எச்சரித்தார்கள் லா தஜியாலு கபரி ஈதா என்னுடைய ஸ்தலத்தை கூட நீங்கள் வழிபாட்டு தலமாக ஆக்கிவிடக் கூடாது யோபது வசனா எப்படி சிலைகள் எல்லாம் ஒரு இடத்தில் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறதோ அது மாதிரி என் அடக்கத்தலத்தை ஆக்கிராதீங்க என்று எச்சரித்தார்கள் உலாய்க்கு மனிதர்களையே மகா மட்டமான படைப்பு யார் அல்லாவுக்கு இணைகற்பிக்கிற மனிதர்களுடைய அடக்கத்தலத்தை வழிபடுகிறவன் இப்ப நம்ம சமுதாயத்தில் ஒரு படைப்பை மட்டமான படைப்பு எதங்க சொல்லுவோம் அல்லாஹ் வந்து தானாக செத்த ஹராமன்டான் சொல்லியிருக்கான்ல ரத்தத்தை ஹராமுண்டான் அنا ரத்தமனு வாயில சொல்லுவோம் அது பிரச்சனை இல்ல ஹூன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க தானாக செத்தது மைத்துத் இருக்கல அது ஹராம்னா அது வாயில சொல்லுவோம் லஹமுல் கின்ஸீன் அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டு இருக்கான்ல பன்றியினுடைய மாமிசம் ஹராம்ந்து பன்றியை பத்தி பேசும்போது நம்மால் என்ன பண்ணுவாங்க அல்லாஹ் நமக்கு கட்டகால ஹராமாக்கி இருக்கா பாவங்க இதுناடா இது நெட்டகால கட்டகால பன்றிக்கு வந்து பேரை சொல்ல பன்னின்னு பன்னினு சொல்ல கூடாது வாயில வர ஏன் கட்டகால அப்ப அல்லாஹ் என்ன சொல்லிருக்கணும்

இந்த தர்கா வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறானே இவன் யார் பன்றி விட இழிவான நிலையில் இருக்கானுங்க இதை உணர்ந்தார்களா கேட்ட சுண்ணத்து ஜமாத்துங்கிறாங்க ரசூல்லா அவ்வளவு எச்சரிக்கை செய்த பிறகு கூட அவர்களின் பெயரால் மவுழுது ஓதுகிறார்கள் அதை காசு சம்பாதிப்பதற்காக வயிற்று பிழைப்பதற்காக ஆலிம் சாக்களுக்கெல்லாம் ஜமாத் மேல அவ்வளவு ஆத்திரம் வயிறறிஞ்சு திட்டான் ஏ இவங்க கூட கூட்டத்தில் போய் சேர்ந்துடாதீங்க இந்த மாநாட்டுக்கு என்ன அவங்க வியாபாரம் கூட்டாரம் எல்லாம் காலியாவது எப்படி எல்லாமே சம்பாதிச்சோமே அம்புட்டையும் அடிப்படை அஸ்திவாரத்தை கலட்டிட்டு போயிட்டாங்களே கூட்டுதுவான்னு சம்பாதிச்சோம் பாத்தியான்னு சம்பாரிச்சோம் கத்த ஓதி சம்பாதிச்சோம் கத்தி கத்தி சம்பாரிச்சோம் விடிமௌன்னு ஒரு இடத்துல போய் மொழி விடி தான் மார்க்கத்தில் இப்படி எல்லாம் இருக்குமாங்க நம்ம விற்கிற பொருட்கள்ல நூறு ரூபாய் ஐநூறு தரம் பிரிச்சு விற்பாங்க அது பிசினஸ் வர்த்தகம் மார்க்கத்தில் பிசினஸ் இருக்குமா இவங்க தான் புதுசா உண்டாக இந்த சியா காரண்டது மவுளுது இருக்குது இந்த மவுளுது ஓதுற இந்த பஜனை யூதன் கிட்ட இருந்துச்சு அப்புறம் சியாட்ட இருக்குது சியாட்ட காப்பி பிடிச்சு இப்ப இவன் இருக்குது என்னது விடி மவுளுது நட மவுளுது என்ன ஒரு மகரிப்புல போய் ஒரு இடத்துல மவுளுது போய் காசு வாங்கிட்டு அடுத்து வேற ஒரு வீட்டுக்கு மவுளுது ஓதுறது அதுக்கப்புறம் வேற வீட்டுக்கு நடந்து போய் மகரிப் டு இஷாவில் ஒரு அஞ்சாறு வீட்டுக்கு போயிட்டு வந்தா நட மவுளுது இந்த மாதிரி விடி மவுளுது நட மவுளுதுன்னு சம்பாரிச்சமே அதை இல்லாம ஆக்கிட்டாங்களே இதெல்லாம் ரசூல்லா காலத்துல இல்லன்னு வேற உண்மையை உடச்சு சொல்லிட்டாங்களே என்கிற கோபத்தின் காரணத்தினால் இவங்க என்ன செய்யறாங்க நமக்கு எதிராக விமர்சனம் தவறான அபாண்டங்களை சொல்கிறார்கள் நீங்கள் அல்லாவுக்கு பயந்து யோசித்து பாருங்கள் நாம் நபிகள் நாயகத்தை பின்பற்றுவதற்கு வந்திருக்கிற மக்கள் நபி வழியின் வழி நடந்தால்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற கொள்கையை ஏற்றிருக்கிற மக்கள் அல்லாவுக்கு எந்த ஒன்றையும் இணைகற்பிக்க கூடாது அல்லாவுக்கு இருக்கிற ஆற்றல் வேற யாருக்கும் இருக்க கூடாது இல்லை என்கிற கொள்கையில் உள்ளவர்கள் அல்லாவுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடை வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்கிற கொள்கையில் உள்ளவர்கள் ஆனால் இவர்கள் உண்டாக்கி இருக்கிற அத்தனையுமே அழியின் பெயரால் சியா வழிகேடர்கள் யூத கை உள்ளே எழுதி வைத்ததுதான் இங்க உள்ள போந்து இன்னைக்கு பூரியா பாத்தியான்னு கூட இந்த மாவட்டங்களில் இருக்கும் பூரியா பாத்தியான்னு சொல்லி வானம் பார்க்காம ஓதுறாங்களே யாரு பேர்ல ஜாஃபர் சாதிக்குங்கிற பேர்ல ஓதுறாங்களே யார் அந்த ஜாஃபர் சாதிக்கு ரசூல்லா இஸ்லாசலாம் வழிகாட்டு கொடுத்த அடுத்த கட்ட இமாமா அவர்கள் சியா பிரிவினர்களுடைய பன்னெண்டு பிரசித்தி பெற்ற இமாம்கள் அவர் ஒரு ஆளு அப்ப ஜாஃபர் சாதிக்கு பேர்ல மௌலி இவன் யாரு பேருக்கு சுண்ணத்து ஜமாத் ஆரோக்கிய சாமி பேர் வச்சிருக்க அவ்வளவு நோய் அவன் இருக்கு பேர் சொல்லுக்கே வெக்கப்படுவான் பேர் என்னங்க இருக்கட்ட அப்புறம் பாத்துக்கோங்க ஆரோக்கிய சாமி என்னடா லொக்கு லொக்குன்னு பத்து மாசம் உட்காந்துருக்கு நினைப்பானா இல்லையா கோடீஸ்வரன் நடுத்துல பிச்சு எடுக்கிற மாதிரி பேர் கோடீஸ்வரன் நடுத்துல பிச்சு எடுத்து நிக்கிறான் அது என்ன செய்வான் நான் பிறக்கும் போது கோடீஸ்வரன் ஆகணும்னு தான் வச்சாங்க இப்படி ஆகி போச்சுன்னு கூட சொல்லிக்கலாம் ஆனா இவன் சுண்ணத்த ஜமாத்தின் பேரளவு சொன்னதுக்காவது ஒன்னு இருக்கணும்ல ஒண்ணே இருக்கு பார்த்தா ஒன்னு ரெண்டு தெரியுது பாங்கில தான் இன்னும் மாத்தல அங்க அஷத் அல்லா இல்லா இல்ல அஷ் அண்ண முகமது ரசுலா முடிச்சுக்கிட்டாங்க சியாக்காரன் கூட சேர்த்துக்குவான் அஷது அண்ண அழியன் ஹுஜத்துலான்னு சேர்த்துக்கிட்டான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அஷது அண்ண அழியன் ஹுஜத்துலான்னு சேர்த்திக்கல ஒரு சின்ன வித்தியாசம் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க இவங்க எல்லாம் இந்த சுண்ணத்து கல்யாணம் பண்ணிடுறாங்கல்ல அப்படின்னா புரியும் சுண்ணத்துனா புரியாது சுண்ணத்து கல்யாணம் தான் புரியுது அதை வந்து கத்னா பண்ணிடுறாங்களே இந்த ஒரு சுண்ணத்து இருக்குதுங்க வேற எந்த சுண்ணத்தாவது நம்மள்ட இருக்குதா ஒன்னையுமே காணும் கேட்டா நாங்க சுண்ணத்து இந்த வழியிலிருந்து மாறி விடாதீர்கள் நேரான பாதையில பயணிங்க நீங்களே நீங்கள் சொல்லுகிற எந்த வழியாவது ரசுல்லா காலத்தை இருந்த வழியாங்க கேட்டா நாங்கள் முன்னோர்கள் உங்களை விட முன்னோர்களில் முன்னோரான நபிகள் பெருமகனார் செல்லதாலை அவர்களை பின்பற்ற வேண்டும் என்கிற கொள்கையை ஜமாத் முப்பது ஆண்டுகளாக சொல்லுகிறது இதில் சொல்லக்கூடிய எந்த கருத்தாவது பெரியார்கள் பெயரால் இமாம்களின் பெயரால் முன்னோர்களின் பெயரால் சகாபாக்களின் பெயராவது நாங்க உட்டடிக்கிறோமா நாங்க சொல்ற எந்த செய்தியாக இருந்தாலும் குரான் வசனங்களை எடுத்து சொல்லுகிறோம் ஹதீசுகளை எடுத்து சொல்லுகிறோம் ரசூலுல்லாய் சலிஸ்ரம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள் யார் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாவுக்கு இணைகிறப்பித்து விட்டான் இதுதான் நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கம் நீங்க சுனது ஜமாத் சொல்லி சியா சியாக்காரங்க தாயத்தை கட்டதை உண்டாக்குனா தட்டு தகுட உண்டாக்குனா அவன் கொள்கையின் பக்கம் செயல்பட்டு கொண்டு நீங்க சுண்ணத்துங்கிறீங்க யார் சுன்னத்து தெளிவான சுன்னத்து ஜமாத பெயரை வச்சுக்கிட்டீங்க நீங்க இல்லை என்றால் அந்த பெயரில் அந்த பெயருக்கு மிக மிக அதிகபட்சமான தகுதியானவர்கள் தமிழகத்தில் ஒரு இயக்கம் இருக்குமானால் அது தௌஹி ஜமாத் மட்டும்தான் அப்படிப்பட்ட சுண்ணத்தை கடைபிடிக்கிற மக்களாக உங்களுக்கு நாங்க சேர்ந்து பிரிவினை மாதிரி தெரியுது தொழுகையில நெஞ்சில கை கட்டுறதும் விரல செய்கிறதை பார்த்தோம்னா இவர்கள் புதுசு புதுசா செய்கிறாருங்கிறீங்க நீங்க பக்கத்துல தானே பாக்கியா சாலிகா திருக்கு போய் கேளுங்களேன் நாங்க உட்டடிச்சோமா அல்லது ரசூல்லாய் சலாசம் அவர்கள் சொல்லி கொடுத்த சுண்ணாவை செயல்படுத்தணுமான்னு சல்லூர் கமா ரைத்து மூணு சல்லி என்னை எவ்வாறு தொலக்கண்டீர்கள் அவ்வாறே தொழுங்கள் என்றார்கள் ரசூலுல்லா அப்படி நாங்கள் தொல வேண்டும் என்று அந்த சுண்ணத்து ஒவ்வொரு வழிமுறையும் கவனத்தில் கொள்கிறோம் நீங்க ருக்குக்கு போகும்போது கையை உயர்த்திருக்கு யோசிக்கிறீங்க கையை தூக்கூடாது ருக்குள் தான் கையை தூக்க கூடாதுங்கிறீங்க ஏன் இருக்குதே கையை தூக்க தூதரின் வழிமுறை எங்கு கிடைத்தாலும் ஏற்று நடப்பது நாங்கள் அதை பார்க்கிறோம் எந்த ஒரு வழிமுறையா இருந்தாலும் சரி இஸ்லாம் பாதுகாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிற இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் சிலாசலம் முழுமையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் அந்த நபிகளாரை உண்மையிலேயே நாம் கண்ணியப்படுத்துவதன் உண்மை என்றால் அவரை நேசிப்பது உண்மை என்றால் அவரைத்தான் பின்பற்றுவோம் என்பது உண்மை என்றால் அவர்களுடைய வழிமுறையில ஒன்னே கூட விட்டுவிடக் கூடாது என்பதற்குத்தான் இந்த தௌஹீது ஜமாத் இவ்வளவு கங்கணம் கட்டி கலப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறது முப்பது ஆண்டுகளாக இந்த பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொழுது இந்த ஏகத்துவத்திற்காகவும் இணைமைப்பிற்கு எதிராகவும் இந்த தூதுத்துவத்திற்காகவும் மதுகபு தரிகா என்கிற பெயரில இந்த சியாக்களின் வழிகேடுகளை உடை தெரிய வேண்டும் என்பதற்காகவும் உண்மையான சுண்ணத்தை பின்பற்றக்கூடிய மக்களை வழி நடத்த வேண்டும் என்பதற்காகவும் அப்படிப்பட்ட மக்களை அல்லாவுடைய கிருவினால் உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் பயணித்த இந்த ஜமாத் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த ஏகத்துவத்தை சொல்லுகிற சொன்னதோ சொல்லி துவங்கியதோ அதே கொள்கையைத்தான் இன்றும் கொண்டிருக்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த தூதரை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னோமோ அதே தூதரை மட்டும் தான் பின்பற்ற வேண்டும் என்று இன்றைக்கும் சொல்லுகிறோம் நம்மோடு இருந்து சில பேர் கூட அன்றைக்கு இருந்தார்கள் தூதரை பின்பற்ற வேண்டும்